பின்னாடி இருக்கிற இந்த இடம் எல்லாமே பாத்தீங்கன்னா கோவில்ல ஏன் கருப்பு கலர்ல பெயிண்ட் அடிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது எல்லாத்துக்குமே பின்னாடி ஒரு காரணம் இருக்குதுங்க. அதாவது எப்படின்னா, இங்க இருக்கிறது வந்து எமதர்மர் இருக்காரு. இங்க மாடோட தலையா இருக்கும், பாத்திருக்கீங்கன்னா தெரியும், ஃபுல்லாமே இருக்கும். அதாவது நம்ம வந்து உள்ள போகும்போது நம்ம எம பயம், அந்த நம்ம மரண பயத்தை வந்து போக்கிட்டு அதுக்கடுத்து நம்ம அதுல கடந்து உள்ள போக மட்டும்தான் நம்ம வந்து இறைவனை வந்து அடைய முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த வாசலே பாத்தீங்கன்னா மேல வந்து எமதர்மர், சித்திரகுப்தர் எல்லாருமே இருக்காங்க. அதாவது இதை கடந்து நாம உள்ள போகணும். நம்மளோட அந்த மரணத்தை வந்து ஒரு பெரிய இதா இல்லாம இறைவனை அடையணும் அப்படின்னா நம்ம அதை கடந்து போய் நம்ம போய் அங்க போய் அந்த இறைவனை அடையிற மாதிரியான ஒரு அமைப்புல தான் இந்த இடத்த வந்து அமைச்சிருக்காங்க. நாங்க ஏன் அப்படின்னு கேட்டோம். ஏன்னா பொதுவாக வந்து கருப்பு கலர்ல வந்து கோவில் வந்து அந்த விஷயத்தை வந்து அமைக்க மாட்டாங்க. இப்ப நம்ம நினைச்சிருப்போம் அந்த எமலோகம் பாத்தீங்கன்னா கருப்பு கலர்ல இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்காக தான் இந்த இதுல வந்து இந்த கருப்பு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. மற்றபடி இது வேற ஒன்றும் இல்லை. இதுதான் வந்து இது வெறும் டெக்கரேஷன் மட்டும் இல்லாம இது வந்து நம்ம வாழ்க்கையில இருக்கிற ஒரு அந்த தத்துவத்தை விளக்கக்கூடிய ஒரு அமைப்பா தான் இந்த அமைப்பை வந்து பண்ணியிருக்காங்க. இந்த கோவில் வந்து ரொம்பவும் சிறப்பம்சமிக்க ஒரு கோவிலுங்க. இந்த கோவில் பத்தின முழு காணொலி நமது பக்கத்துல நம்ம பதிவிட்டிருக்கோம். இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னா நம்ம விருதுநகர் மாவட்டம் விருதுநகர்ல இருந்து மல்லாங்கிணறு செல்லும் சாலையில பாத்தீங்கன்னா உங்களோட இடது பக்கம் இந்த கோவிலை வந்து நீங்க பார்க்கலாம். ராஜராஜ லிங்கேஸ்வரர் கோவில். இந்த கோவில்ல இங்க இந்த பெரிய சுவாமி மட்டும் இல்லைங்க, பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு குடிலும் இருக்குது, சித்தர் குடிலும். அங்கேயும் நீங்க தியானம் செய்யலாம். ரொம்பவும் சிறப்பான ஒரு இடம். முடிந்தா இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.